கூட்டணி இல்ல, அதாவது வாய்ஸ் கொடுத்துக்கிறாரு, வாய்ஸ் கொடுத்துக்கிறாரு.
யாருக்கிட்ட? ஆ
கூட்டணி இல்ல, கூட்டணி இல்ல. மோடியை வச்சு இது இருக்குது. மோடி வந்து மக்களை எப்படி வந்து இந்த ஆன்மீகத்துல கொண்டு வந்துட்டார்ல, அரசியல. அரசியல் வேற.
ஆனா தலைவர் சொல்றாரு அந்த டாடியா
இந்த கான்செப்ட் தான் Indian two.
Indian two
Vijay வந்து ஆண்டவரோட தம்பி, மக்களுக்கு தான் நல்லா செய்ய வர்றோம்.
அவரு ஆ அதுக்கு தான் வரோம், வரட்டும்.
vijay வரட்டும், ரஜினி கூட ஒருத்தர் யாரு வேணாம்.
ஆ
அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆகுறது கூட தகுதி உள்ளவர் ஆழ்வார்பட்ட ஆண்டவர்.
அவரு ஆண்டவர்.
மாரி செல்வராஜுக்கு ஒரு விஷயம் கேளு, அந்த படத்துல அவரு அரசியல் வேற, சினிமா வேற.
அவரு விளம்பரத்துக்கு சொல்றாரு.
ஆமா
அரசியல்லையும் கலக்கிறாரு, சினிமாலையும் கலக்கிறாரு, புரியுதுங்களா?
இப்போ ஒன்றை கம்பேர் பண்ணும்போது ஒன்ல வந்து நிறைய மக்களுக்கு அந்த லஞ்சம் வாங்குறது, நிறைய
ஆ,
ஆ ஆமா ஆமா சார், நேச்சரா அவர் அப்படித்தான் சார் இருக்கிறாரு.
அரசியலை பத்தி பேசினாரு. ரெண்டுல வந்து
அவர் அந்த பிடிக்காது சார், அந்த அந்த பாக்கமா பிடிக்காது அவருக்கு.
அதாவது இப்போ நாங்கள் ஓப்பனாக சொன்னா நீங்க வேற மாதிரி போட்டுறாதீங்க.
ஆமா
பிஜேபி
ஆ
புரியுதுங்களா, மோடியை வச்சு இது இருக்குது.
ஆமா
அந்த இது அது என்னது ஜிஎஸ்டியா, இதெல்லாம் வச்சு பேசியிருக்காரு.
ஆ ஆமா
மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை பண்ணியிருக்காரு.
உண்மை.
அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆகிறது கூட தகுதி உள்ளவர் ஆழ்வார்பட்ட ஆண்டவர்.
அவரு ஆண்டவர்.
இதை நாங்கள் சொல்லக்கூடாது, நீங்க திருச்சி போட்டுறாதீங்க.
ஆமா
அங்க நடக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஆமா சார், அவர் ரொம்ப நல்லவர் சார். அவர் கெட்டவனும் இல்லை. அவர் அவர் என்னன்னு தோணுதோ நம்ம மக்களுக்கு எதனா ஒன்று செய்யணும்.
ஆமா,
எவ்வளோ படம் எடுக்கிறாரு, எவ்வளோ படம் எடுத்து அந்த படத்திலே பணத்தை போட்டு அழிக்கிறாரு. அப்படிப்பட்ட மனுஷன் ஒரு அரசியலுக்கு வந்த உடனே அவர் அந்த பணத்தை இருக்கிறத சுற்றி பாக்கெட்டில் வச்சுன்னு போக போறாரு, சேர்த்து வைக்க போறாரா? அது கிடையாது. மக்களுக்கே செய்யணும். அவர் தான் ஆண்டவர். அவரை மாதிரி ஒரு பொக்கிஷன் கிடைக்க கிடைக்காது.
அதாவது பொதுமக்களுக்கு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், புரியுதுங்களா?
ஆமா,
இந்த கான்செப்ட் தான் Indian two, புரியுதுங்களா?
Indian two அதுக்கும் மேல.
இது வந்து மக்க இந்தியாவுக்கு இது வந்து ஒரு முன் உதாரணம்.
ஆமா
இப்போ வந்து ஆடியோ லான்ச் எடுத்துல ரஜினி அவர்களை கூப்பிட்டதுக்கு வரல அப்படின்னு வராம இருக்காருல்ல சூப்பர் ஸ்டார்.
இது வந்து வேற. ஆமா, யாரு?
ஏன் ஒருவேளை ஒரு வேற போட்டியா இருக்குமோ அடுத்து அவரு?
ஆ இல்ல இல்ல ரஜினி, ஆ சரி சொல்றேன், ரஜினிக்கு அவருக்கு போட்டியே இல்லை.
சார், அரே
அவங்க வந்து ஃப்ரெண்டு, ஒரு அண்ணன் தம்பி மாதிரி.
அவங்க ஃப்ரெண்டுங்க சார், அவங்க ஒரு நண்பர்கள்.
அவர் வந்து வராத காரணம் அவர் ஒரு படம் நடிக்கிறாராம்,
அவரு அவரு ஒரு வேலையா இருக்கும், அவருக்கு பிஸியா இருப்பாரு.
அதனால வரல.
அதை வச்சு வந்து எதுவுமே நம்ம பேசக்கூடாது.
மற்றபடி வந்து ஆண்டவரும் உலக நாயகனும் சூப்பர் ஸ்டாரும் வந்து நட்பு நண்பர்கள்.
அது ரொம்ப தப்பு. ஆமா, நட்ப நண்பர்கள்.
இதுக்கு அதுக்கு சம்மந்தமா இல்லை, நீங்க அதை திருச்சி போட்டுறாதீங்க.
ஆமா ஆமா, பேசாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், நீயும் நண்பர்கள், இருக்கிறவங்க எல்லாமே நண்பர்கள் தான்.
ஆமா ஆமா, இவரு இவரே ரஜினி ரசிகர், நான் உலகநாயகர் ரசிகர். ஆக நாங்க ரெண்டு பேரும் நண்பர்.
ஆமா ஆமா, நண்பர்கள்.
அவங்கள நம்ம நம்ம எப்பவுமே தப்பா பேசக்கூடாது.
ஆமா,
ஆனா இந்த படம் வந்து உலகம் பூரா பேசும், புரியுதுங்களா?
உலகம் ஃபுல்லா பேசும்.
இது வந்து மோடி கான்செப்ட், சரித்திரம், மோடி கான்செப்ட்.
மக்கள் சரித்திரம். இது வந்து சரித்திரம். ஆமா,
மோடி வந்து மக்களை எப்படி வந்து இந்த ஆன்மீகத்துல கொண்டு வந்துட்டார்ல, அரசியல. அரசியல் வேற, ஆன்மீகம் வேற.
அம்மா சொன்னாங்க,
இத வந்து புட்டு புட்டு காமிச்சுக்கிறார், அவ்வளவுதான்.
அம்மா சொன்னாங்க லேடியா மோடியான்னு.
இதை நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆனா தலைவர் சொல்றாரு, அந்த டாடியா இந்த தாடியான்னு. இந்த தாடி தான் பக்கா.
அவர் சொல்றது வேற, இது அரசியல் கிடையாது, மக்களுடைய நலன்.
ஆமா, நலம் நல்லா இருக்கிறதுக்கு.
நாளைக்கு மோடி வந்துட்டா தமிழ்நாடு இல்ல இந்தியாவே காப்பாற்ற முடியாது.
ஆமா ஆமா, சத்தியமா அதான் கொண்டு வந்துக்கிறாரு.
அந்த உடைய கான்செப்டை எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டி இந்த வரியெல்லாம் போட்டு மக்களை வாஷ் அவுட் பண்றாரு.
ஆமா,
vijay அவருக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ vijay வந்து ஆண்டவரோட தம்பி, அவரு வந்து கட்சி ஆரம்பி நாங்க வரவேற்போம்.
அவரு பண்ணிட்டு அவரு தம்பி, அவரு அவரோட ஆண்டவரோட தம்பி. ஆமா, நாங்க வரவேற்போம். அவருக்கும் நாங்க வந்து ஆதரிப்போம்.
இப்போ
அவர் நல்ல ஆளு தான் அவரும்.
நீங்க சொல்றீங்களா vijay வந்து என்னோட எனக்கே தம்பி தான் அவரு.
இல்ல யா, ஆமா ஆமா.
எனக்கு வந்து அறுபது வயசு ஆகுது, புரியுதுங்களா?
ஆ ஆ
இது பண்ண முடியாதா?
புரியுதுங்களா? எனக்கு அறுபது வயசு ஆகுது.
இல்ல இப்ப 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 போட்டின்னு வரும்போது
போட்டிலாம் கிடையாது, போட்டியே கிடையாது, அரசியல்ல போட்டி கிடையாது.
போட்டி கிடையாது.
vijay வந்து அவர் வேற, ஆண்டவர் வந்து நற்பணி நாற்பத்தி நாற்பது வருஷமா நற்பணி பண்றாரு.
ஆமா, அவரு வேற.
நான் வந்து பதினேழு வயசுல அவர் உள்வாங்கினேன். இன்னைக்கு அறுபது வயசு எனக்கு.
ஆ,
பேரம்பேத்தெல்லாம் எடுத்துட்டேன். இன்ன வரலும் அவரு கூட தான் இருக்கிறேன், புரியுதுங்களா? விஜய்க்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நட்பு. அரசியல் யார் வேணாலும் வரலாம், நீங்க கூட வரலாம்,
நீங்க கூட வரலாம், அவரு கூட வரலாம், அவரு கூட வரலாம்.
ஆஹ் எல்லாரும் வரலாம்.
நல்லது செய்யறவங்க யாரு மாதிரி இந்தியன் தாத்தா மாதிரி வரலாம்.
ஆமா,
இந்தியன் மாதிரி நல்ல ஒரு மனசார இந்தியன் அந்த கொள்கையை வச்சுன்னு நம்ம நாட்டை காப்பாத்தினா கண்டிப்பா நீங்க வரலாம்.
நாட்டு மக்களுக்கு தான் நல்லா செய்ய வர்றோம்.
ஆ, அதுக்கு தான் வரோம்.
vijay வரட்டும், ரஜினி கூட வரட்டும், யார் வேணான்னு மக்களுக்கு நல்லா செய்யட்டுங்க.
வரட்டும். ஆ, ரஜினி வரட்டும். யாரும் வரணுங்க, தடை தடை ஒன்றும் போடலையே.
ஆ இப்ப தடை கிடையாது.
நாடு தான் அவ்வளோ பெருசாக்குது, யார் ஒன்றும் வளர்த்துட்டுமே.
என்னங்க? ஆ இப்ப பொது ஆ
கூட்டணி கூட்டணி வச்சிட்டாரு அவரு.
யாரு கூட்டணி இருக்கட்டும்.
இருக்கட்டும், ஆ இருக்கட்டும்.
யாருக்கிட்ட வச்சாரு கூட்டணி?
அவர் கூட்டணி இல்ல, அதாவது
சீட்டு கூட நிக்கலையே,
யாருக்கிட்ட? ஆ
வாய்ஸ் கொடுத்துக்கிறாரு, வாய்ஸ் கொடுத்துக்கிறாரு.
ஒரு சீட்டு கூட நிக்கலையே.
கூட்டணி இல்ல, கூட்டணி இல்ல.
இல்ல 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 ஒரு சீட்டு கூட நிக்கலன்றது கிடையாது.
ஆமா,
ஆ
ஆ வேற
ஆ ஆ சேவை செய்யறாரு,
இப்போ வந்து என்னன்னா மக்களுக்கு வந்து நன்மை ஏற்படுறது.
என்ன நன்மை
சேவை செய்யறாரு.
ஆ
என்ன நன்மை செஞ்சாரு சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல
என்னது இரு, அவரு செஞ்ச நன்மை தெரியுமா உனக்கு?
ஏங்க நற்பணிங்க நாற்பத்தி நாற்பத்தி ஒரு வருஷம்
இல்ல அவரு நீ கேப்ப
அததான் கேக்குறேன்.
இல்ல
நாற்பத்தி ஏழு வருஷமா நற்பணி செய்யறாரு
அவரு அவரு
மத
ஆண்டவரு.
சரி, நான் ஒண்ணு கேக்கட்டா?
சார்பின்மையை வந்து மத சார்பின்மையை தூக்கி பிடிக்கிறார்.
ரத்தம் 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 கொடுத்தாங்களா? ரத்தம் அது யாருன்னா கொடுத்தாங்களா?
இருங்க, கந்தானா ரத்த தானா உடல் தானா, எவன் எந்த நடிகரை குத்துக்கிறான்?
ஆ, யாரு எந்த நடிகன் கொடுத்தாங்க?
நான் குத்துக்கிறேங்க.
நான் குத்துக்கிறேன்,
பதினேழு வயசுல கந்தானா ரத்தம் உடலா குத்துட்டேன்.
குத்துக்கிறேன், ரத்தத்தை குத்துக்கிறேன்.
இன்னைக்கு எனக்கு அறுபது வயசு, பேரம்பேத்தி எடுத்துட்டேன். ஆனா ஆண்டவருடைய கொள்கைப்படி வாழற.
ஆ
இல்லைங்க, அது ஓகே.
ஆ
ஆ
கட்சி கேக்குறேங்க நானு.
ஆ சொல்லுங்க.
அரசியல் வந்தாருங்க, ஒரு சீட்டு கூட நிக்காம கூட்டணி போயிட்டாருல, அதுதான் கேக்குறேன்.
ஆ இல்ல இல்ல கூட்டணி பண்ண கூட்டணி இல்ல,
no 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 don't worry, not is
கூட்டணி கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு நல்ல
voice கொடுத்துக்கிறாரு,
the same as you.
நல்ல இதுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
சப்போர்ட் பண்றாரு.
ஆமா ஆமா,
அதனால வந்து என்னன்னா இது அவர் ஒதுங்கி போல, ஒரு பலம் வாய்ந்த
ஆ பதுங்கும் போல ஒதுங்கும் போல அவரு நேர்மையா வராரு.
இது நீ இல்ல நீங்க சொல்றீங்க, ஆனா உங்க ஆளுங்களே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே.
ஆ
இல்ல
யாரு?
இல்ல இல்ல அப்படி கிடையாதுங்க.
ஆ அதான் தப்பு, தப்பு, தப்பான
இல்லைங்க,
இல்ல இல்ல அதாவது
இல்ல இல்ல அது தப்பு,
நாங்க ஏங்க
என்னன்னா
அது தப்பு, தப்பு.
நான் சின்ன வயசுல இருங்க, நான் எங்க
எதுவுமே வந்து
ஆமா
ஆ
ஆண்டவர் சொல்றது வந்து நல்லதை வந்து கொஞ்சம் சில பேர் லேட்டா புரியும்,
ஆ ஆமா சார்.
அவ்வளவுதான்.
இப்ப ஒரு ஒரு மேட்டர் ஒண்ணு சொல்றேன்,
சில பேருக்கு வந்து கற்பூரம் மாதிரி டக்குன்னு புரிஞ்சிடும். அதுதான் வித்தியாசம். அவர் எப்பயுமே
ஒரு ஒரு மேட்டர் சொல்றேன்.
அன்பே சிவம் படம் எடுத்தாரு,
நன்மை.
அன்பே சிவம் படம் பாத்தீங்களா?
பத்து வருஷம் கழிச்சாலும் இப்ப ஜனங்க புரிஞ்சுது.
இப்ப புரியுது.
ஆள வந்து எடுத்தாரு.
ஏரம் படம் பாத்தீங்களா?
ஆ
அது இப்ப புரிஞ்சுது. அவர் போகும்போது அவர் வந்து இரு
இல்லைங்க, அப்பயே புரிஞ்சுதுங்க. அந்த
ஆ
ஒரு நிமிஷம் இரு.
என்ன
அந்த யானைக்கு அந்த யானைக்கு சங்கிலி போட்டு இருந்துச்சுல, அந்த
நீங்க அறிவாளி, நீங்க அறிவாளி. ஆ
கற்பூரத்துக்கு உடனே புரியும்.
யானைக்கு சங்கிலி போடும் போது தலைவர் ஆண்டவருக்கு அவருக்கு ஒரு சங்கிலி போடணும், ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு தானே பண்றாங்க.
வாழை மரத்துக்கு மேல
ஆ
அவரு பொண்டாட்டிய சாவடிக்க தொட்டு தானே அவர் வந்து மதம் எடுத்துன்னு போற. அந்த யானையும் சங்கிலி எடுத்துன்னு போகுது இல்ல?
மனுஷனுக்கு மதம் பிடிக்குது, யானைக்கு மதம் பிடிக்குது, கரெக்டா?
ஆ அதான் உண்மை.
அவ்வளவுதான் உண்மை. அவரு வந்து
உண்மையை சொல்லிட்டு உண்மையை வாழ்ந்துட்டு உண்மையாயிரு. ஏன் தப்பா இருக்கிற?
ஏங்க உங்க வயசுல நான்லாம் வந்து சீனியருங்க.
இந்த ஊர்ல நாட்டுல என்ன இருக்குது?
நீங்க என் என் பையன் வயசு கூட உங்களுக்கு இருக்காது.
ஆ
ஆனா நான் அறுபது வயசு, நான் எப்படி இருக்கேன் புரியுதா?
இருக்கட்டும், அவரும் இருக்கட்டும்.
என் பேரன் பேச்சா இருக்கான்.
ஆ
பதினேழு வயசுல ஆண்டவர் உள்வாங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு என்னுடைய டேட் ஆஃப் பர்த்.
உன்னை எந்த போஸ்டிங்கும் இல்லை எனக்கு.
போடுங்க.
அதாவது உங்க தட்டுல இருக்கிறது என்னன்றதை நீங்க பாருங்க.
கேளு தலைவரே, உன்னை எந்த போஸ்டிங்கும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
அதை நீங்க சாப்பிடுங்க. எதை வந்து யாரை சாப்பிடணும்னு வந்து
ஆண்டவர் வந்து இரு
ஆமா,
கம்பல் பண்ணாதீங்க.
ஒரு நிமிஷம். ஆண்டவர் எனக்கு வந்து கோடி கோடியா கொடுப்பாரு, பொட்டி பொட்டியா கொடுப்பாரு, பேக் பேக்கா கொடுப்பாரு.
ஆ இல்ல, அவ்வளவுதான்.
அன்பு, அன்பே சிவம். அவரோட அவர் படம் பிடிக்கும், அவரோட நட்பு பிடிக்கும், அவரோட ஆயிற்று பிடிக்கும், அவரோட முகம் பிடிக்கும், அவரோட அறிவு பிடிக்கும், அவரோட மூளை பிடிக்கும்.
அறிவு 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 மூலக்காரன்.
அவர் உடம்பெல்லாம் மூளை தான்.
ஏங்க
தொலைநோக்கு பார்வை.
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஃபாரின் படத்தை காப்பி அடிச்சு எடுக்கிறாங்க
அத
ஆ நோ நோ நோ
இல்ல இல்ல இல்ல,
அப்படின்னு
உலகத்துல
தொலைநோக்கு பார்வை.
சொல்றாங்களே.
அதாங்க அர்னால்டு இருக்கான், சில்வர் ஸ்டார் இருக்கான், ஜாக்கி சான் இருக்கிறான், வேண்டம் இருக்கான், அர்னால்டு இருக்கான், ரோஜர் மூர் இருக்கான், சீன் கான் இருக்கான்.
நான் சொல்லிட்டேன். ஆ ஆ ஆ
எந்த நடிகங்க உடல் தானம் கொடுத்துருக்கான் யோசிச்சு பாருங்க.
ஆ கொடுத்துக்கிறானா?
ஆனா உலக நாயகன் மட்டும்தான் உடல் தானம் கொடுத்து அவனுடைய ரசிக நானும் உடல் தானம் கொடுத்துக்கிறேன்.
சரி சரி,
வரீங்களா? ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கேட்கலாமா?
கேட்கலாமா? எனக்கு சப்ஜெக்டே இருக்குது, நான் கட்டா
தரேன் சர்டிஃபிகேட் இருக்கு.
ஆளவந்தான் வந்து ஃபாரின்லயே வந்து இப்ப
நாளைக்கு தான் கட்டா.
ஆ
கொண்டாடுறாங்க.
ஆ ஆளை
யோசிச்சு பாருங்க.
எவனும் கொடுத்தது இல்ல.
வந்தாங்க எடுத்தாங்க படம்.
ஆஹ்
அப்ப அப்ப பிடிக்கல, உப்ப
தமிழ்நாட்டுல எந்த நடிகை கொடுத்துக்கிறான்?
ஃபாரின்லயே வந்து அது அந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க, எப்படி எடுத்தாரு இவரு அப்படின்ட்டு.
பிடிக்குதுல. அது என்ன கொடுமை? ஒரு சித்தா கொடுமை,
ஆ
இல்ல நிறைய நிறைய பேர்
ஒரு சித்தி அந்த மாரி வந்து இவரு போய்
நிறைய பேர் சொல்ற, நீங்க தான் சொல்றீங்க.
இல்லைங்க, தானுவே வந்து ஆள வந்தா நஷ்டமாயிடுச்சுன்றாங்க,
ஆனா இன்னைக்கு என்ன சொல்ற? ஆனா வந்தா
இப்ப
வந்து
ஆயிரம் தேட்டர்
நஷ்டமா இல்ல,
நஷ்டமாயிடுச்சுன்றாங்க.
ஆயிரம் தேட்டரை ரிலீஸ் பண்ணி வாரிட்டாரு.
இல்ல இல்ல, அவர் அவரே இதே
கஷ்டமா ஆயிடுச்சு, ரொம்ப
ஏங்க
இதுவே பார்க்கல.
கஷ்டமாயிடுச்சு.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி தாங்க அவர் எடுப்பாரு.
பாஸ்டா
இன்னைக்கு கூட சொல்றேன், advance advance booking மாதிரி அவரு ஆண்டவரு.
எங்க advance advance அட்வான்ஸ் புக்கிங். இப்போ அந்த ஏறாம் பார்த்தீங்க, ஆள வந்தான் பார்த்தீங்க, இப்போ சண்டையர் பார்த்தீங்க, விருமாண்டி பார்த்தீங்க, உலக நாயகன் எல்லாமே பார்த்தீங்க.
ஆ உலகநாயகன்.
எல்லாம் தலைவர் அவர் வந்து எல்லாம் படமே சத்யா தேரு சத்யா படம் புதுசாக ரிலீஸ் பண்ண சொல்லி போடும் படம் தேட்டரில்.
ஆ
என்ன மாதிரி ரவுடிஸ் படம் தெரியுமா அது? அவர் யாருக்கோசம் பண்ணாரு அந்த படத்துல?
ரவுடிஸ் இல்ல, இளைஞருடைய வந்து வாழ்க்கையை
ஆ
கலைஞர் வந்து
கெடுக்கிறான்ல,
ரசிகரா வாழ்ந்தான்,
அரசியல்வாதிகள் எப்படி வந்து பயன்படுத்துறாங்க,
பயன்படுத்துறான்.
பயன்படுத்துறான், அதை வச்சுதான் அவரு பண்ணாரு.
அவங்களுடைய சக்தியை வந்து எப்படி வந்து எடுக்கிறாங்க,
எது சத்யா
அதுதான்.
வீ- வீண் பண்றாங்கன்றத கிளீனா
அன்பே சிவம்,
ஆ
சத்யால
அன்பு. ஆனா சொல்லுவாரு பத்தியா ஒரு மேட்ரு, இந்த நாயால தான் பா செத்துச்சு, இந்த நாயால தான் இந்த பஸ் கவுந்துச்சுறேன், அதை திட்டாதீங்க.
அழகா இருக்கவெல்லாம் நல்லவன் இல்ல.
அன்பே சிவத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளரோட ஊதியத்தை பத்தி பேசியிருக்காரு.
அன்பே சிவம். லாஸ்ட்ல பாரு அவன் கத்தி வருவான் வெட்டுறதுக்கு தலைவர்.
தொள்ளாயிரத்தி பத்து
ஊதிய
ஆ
ரூபாய்
தொள்ளாயிரத்தி பத்து வந்து ஊதியத்தை பத்தி பேசியிருக்காரு.
தொள்ளாயிரத்தி பத்து அதை வந்து சம்பளத்தை ஏத்துன்னு தான் சொல்லுவார் தலைவர்.
அவருடைய ரத்தத்திலே கம்யூனிசம் ஓடுது,
ஓடுது.
ஆ சூப்பர்,
ஆ ரைட்டு.
புரியுதுங்களா?
உண்மை,
கம்யூனிசம் ஓடுது. அதனால வந்து அவர் வந்து தொலைநோக்கு சிந்தனையோட
உலக நாயகன்.
தொலைநோக்கு பார்வை உள்ளவர்.
எல்லாத்தையுமே பார்வை
ஏங்க
நடுவில் கொள்கையை விட்டுட்டேன்றாங்க.
செயல்படுறாரு.
ஆனா ஒண்ணு சொல்லிட்டா, ஒரே ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. அவர் வந்து பணம் காசு ஆசைப்படல, அவர்கிட்ட நான் பணம் காசு ஆசைப்படல, அவர்கிட்ட எதுவுமே நாங்க ஆசைப்படல.
ஆமாங்க,
அவர்கிட்ட வந்து அன்பு, அன்பே சிவம். அதுதான். ஏன் உங்ககிட்ட கூட வரலாம் அந்த அன்பு, நீ நடந்துக்கிற முறை.
ஆமா.
நீ என்கிட்ட வந்து இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட வாங்கி துண்ணு, இவங்கிட்ட வாங்கி துண்ணு, அது மாதிரிலாம் கிடையாது கடவுள்.
ஆனா ஒண்ணு சொல்லுங்க, என் பேரு கமல், இரு இரு ஒரு நிமிஷம். என் பேர் கமல் மதி, என் பையன் பேரு கமல் சூர்யா, என் பேரன் பேரு கமல் மிதுன், என் பேச்சு பேரு கமல் நித்யா.
ஆ இன்னும் கூட தலைவர் வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு, தலைவர் வீட்டுல வேலை செய்யறவங்க செத்துவங்க உயிரோட இருக்கிறவங்க எல்லாருக்கும் சம்பளம் போய் நிக்குது.
பரம்பரையா வரும்.
இல்லைங்க, இப்போ வந்து ஆணவ கொலை, ஜாதி கொலை எல்லாம் நடக்குது. ஆனா இவர் முதல்லயே வந்து அதை எடுத்துட்டாரு. போங்கடா போய் புள்ள குட்டிங்களை போய் படிக்க வைங்கடா
ஆ படிக்க வைங்கடா.
ஆ என்னையே கேட்டாரு என்ன.
அப்படின்னு வந்து அப்பயே சொல்லிட்டாரு அவரு.
இல்ல, மாரி செல்வராஜ் தேவர் மகன் விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
ஏங்க மாரி செல்வராஜுக்கு ஒரு விஷயம் கேளு.
அவரு அவரு விளம்பரத்துக்கு சொல்றாரு அவரு.
அந்த படத்துல அவரு தேவர் மகன் படம் தரல, அந்த ஜாதிக்குள்ள இருக்கிற படத்தை தான் தர, அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளி, மத்தவங்களை யாரும் இது
பங்காளி
ஆமா, வேற வச்சு காயம் படத்தல அவரு
பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஜாதிக்குள்ள இருக்க படத்தை தான் அண்ணன் தம்பி பிரச்சனை, அது அவங்களுக்குள்ள சண்டை வரும், அதை தான் எடுத்தார தவிர
இல்லைங்க, அவர் தாங்க சொன்னார் மாரி.
வேற எவனா
மாரி செல்வராஜ் எடுக்கிறது வந்து
அவரு வந்து விளம்பரத்துக்கு அந்த மாதிரி
தலைவரா.
ஜாதி பிரச்சனை.
தவறா
ஏங்க
நல்லா இரு,
சொல்லியிருக்காரு, தவறான கருத்து.
ஆ
ஜாதி பிரச்சனை. மாரி செல்வர் வந்து இவன் ஒடுக்கப்பட்டவன், இவனை அடிச்சு உண்டு அப்படிலாம் எடுக்கல. அந்த அண்ணன் தம்பிக்குள்ள அப்ப கூட என்ன சொல்ல லாஸ்ட்ல,
பங்காளி
அது ஒரு பிரச்சனை, பங்காளி பிரச்சனை,
டேய் புள்ள குட்டிய படிக்க வைங்கடா,
பங்காளி பிரச்சனை இது.
பங்காளி பிரச்சனை.
ஆமா,
பல்ல புள்ள குட்டிய படிக்க வை, இதெல்லாம் வேணாம். அந்த ஜாதிக்குள்ள தேவர் மக்களை நடக்கிற ஜாதி இதுதான் எடுத்தா தவிர அடுத்தவங்களை பத்தி பேசல.
ஒரு நிமிஷம்
அவரு
லாஸ்டா சொல்லுவாரு பார்த்தா ஒரு வார்த்தை. அந்த நாசனை வெட்டும் போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, அது தலைவர் சொன்ன டைலாக் தெரியுமா? ஐயோ நான் குத்த பாலெல்லாம் ரத்தமா போகுது.
ரத்தமா போகுது.
என்ன டைலாக் தெரியுமா அந்த சீனு, அந்த அருவா தூக்கின ஐயோ மனுஷன் செம்ம சீனு அந்த சீனு.
எவ்வளவு ஒரு ஷார்ப்பான ஒரு இது. ஆமா, என்னையே வந்து இந்த மாதிரி பண்ண
ஆனா அந்த மாரி சீனெல்லாம் எவனும் கொடுக்க முடியாது. தலைவர் வந்து நம்ம ஒரு படத்துக்கு வராது மீனியும் தேவர் மனு வராது மீனியும் அரசியலுக்கு வந்துட்டாரா எம்ஜிஆர் கூப்பிட்டாரு ஒரு நேரத்துல, அவர் போல எதுக்கும் இந்த விஸ்வரூபம் படத்துலன்னா.
கலைஞருக்கு
ஆமா
ஒண்ணும் இல்லைங்க. இப்போ வந்து போதை கலாச்சாரம் நடக்குது இல்ல, நம்மவர்ன்ற ஒரு படத்திலேயே வந்து போதை கலாச்சாரத்தை பத்தி அவர் பேசி அப்பயே மாணவர்களை திருத்தணும்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு.
ஆனா ரொம்ப கொலை வெறிங்க.
புரியுதுங்களா?
ஆனா நல்லவங்களுக்கு வந்து யாரும் வேணா பாடுபடலாம்ல.
எல்லாமே வந்து முன்னோடியா வந்து எடுத்திருக்காரு.
ஆனா நீங்க நல்லவங்களா, நீ நல்லவங்க பாடுபடலாம்.
சரிங்க, இல்ல
ஆனா சொல்லுவாரு பாத்தியா, பத்தல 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 இன்னும் பத்தல அவரு சொல்றது.
அதை விடுங்க. உன்னால் முடிய தம்பி பாத்துக்கிறீங்களா? நீங்களா பிறந்திருக்க மாட்டீங்க. உன்னால் முடிய தம்பில பாத்தீங்கன்னா ஜாதி பேதம் கிடையாது.
ஆமா,
சீரார் சின்ன பசங்க வந்து வேலை செய்யக்கூடாது, வேலை படிக்கணும்.
பட்டி பெட்டி வேலை செய்வாங்க, குச்சியில சரக்கு காசு வாங்கும்.
அதாவது ஊரு சுத்தமா இருக்கணும், ஒயின் ஷாப்லாம் இருக்கக்கூடாது.
ஆ
புரியுதா? பகுத்தறிவு வேணும். இருக்கிற அதாவது அந்த காலத்துல பாரதி என்ன பண்ணாரு, இருக்கிற கோயிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம் அப்படின்னாரு.
ஆமா,
ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு, இருக்கிற எல்லாம் கோயிலை எல்லாம் படிக்கிற பள்ளிகள் செய்வோம்,
கோயிலெல்லாம் இடிச்சிட்டு பள்ளிய கட்டலாம்.
தர்மத்தில் கோயிலை தானே அங்க நாம் காணுவோம். எப்படி ஆ யோசிச்சு பாருங்க.
நல்ல மனுஷன் அந்த ஆளு தெரியுமா, அவரு சூப்பர் தெரியுமா.
அவரை மாதிரி இந்த உலகத்துல கிடையாது.
அவரை மாரி உலகத்துல வந்து நம்மளுக்கு ஒரு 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 பொக்கிஷன் கிடைக்காது.
ஆ இது நீங்களே அதாவது நீங்களா
அவர் வந்து அவரை வந்து பெரட்ட பெரட்ட வந்து நீ வந்து படிக்க.
ரொம்ப சின்ன பசங்க, என் ஏஜுக்கு சொல்றேன், என் அறுபது வயசுல பாத்தீங்களா எப்படி எங்க இருக்கிற நீங்களா வந்து ரொம்ப சின்னவங்க.
ஆமா, இவங்கள மாதிரி ஆள் அவங்க ரசிகர்கள் பாரு, நல்லா பயிர். ஒரு நிமிஷம்னா இவங்கெல்லாம் படிச்சு உங்க காலேஜில் இருந்தவங்க எல்லாமே சரி, இவங்கெல்லாம் வந்து தலைவர் ரசிகராக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ஐடியா மூளை.
இவரு இவரு பெரியவரா இவங்க உங்க வயசு என்ன இருக்கு?
இப்போ எல்லாருமே உறுப்பு தானம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு முன்னோடி யாருன்னா கமலஹாசன் தான்,
ஆண்டவர்.
ஆமா,
நம்மவர் தான். அவர் தான் இந்த விதையை வந்து இன்னைக்கு இல்ல அன்னைக்கே போட்டிருக்காரு.
ஏங்க விதை வச்சது அவரு, ஏங்க விதை வச்சது அவரு,
அதோட வந்து அன்னைக்கு போட்ட விதை தான் இன்னைக்கு வந்து மரமா வச்சிருக்கு.
இல்ல இல்ல
விதை நான்
மரமா முளைச்சது நாங்க.
நீங்களே நம்பணும்.
போட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு.
என் பேரன் என்ன பாட்டு பாடுறான் பாரு, கண்மணி அன்போடு ஸ்கூல் போறான்.
அப்ப தெரியல அந்த டெனர் எப்ப தெரியுதா?
என் பேத்தி. ஏன் சொல்றேன்னா இவ்வளவு வயசுல நான் எப்படி இருக்கேன், நீங்களா சின்னவங்க, உங்களுக்கு எனக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு, நான் எவ்வளவு யூத் மாதிரி இருக்கேன்.
ஆனா ரொம்ப உங்ககிட்ட ஆண்டவர்.
அதுக்கு விதை யார் போட்டது? ஆண்டவர். அதனால ஆண்டவரை தவிர இந்த உலகத்தை பார் எவனும் கிடையாது.
தபார்
அந்த மூளை அறிவு எவனுக்கும் கிடையாது.
தலைவர்
நான் பொய் சொல்ல, நீங்க வேணா ஆண்டவர்கிட்ட ஒரு டைரக்டர் போறான்னா அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து பாயிண்டா தெரியணும்.
அன்பு இவருதான்.
அங்க போய் உட்காந்து எல்லா டைரக்டர் முடியாது.
நீ சொல்லக்கூடாது கதை, நீ சொல்ல போன கதை அவரு சொல்லுவார கதை, உனக்கு இப்படிதான் பண்ணுன்னு.
அவர் சொல்றாரு
அம்மா ஹலோ, நீ மேல இருந்து குச்சி வரணும் அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணுங்க, மேல இருந்து குச்சி வந்து அடிக்க கூடாது, நாலு பேரை அது செட் ஆகாது, படியில வந்து இறங்கி அடிக்கணும்னு வருது இவங்கள.
ஆஹ் கால் உடஞ்சிடுவாரு. ஏன்னா அவரை மாதிரி இல்ல இல்ல இவரு சொல்றது வேற, அவரை மாதிரி அறிவாளியோ நான் பார்த்து வியந்து என் வயசுல இன்னைக்கு நானு இது பாருங்க, இளமைய என்ன சுண்டி இழுத்தவர் என் அண்ணன் உலகநாயகன் தான்.
அது மாதிரி ஆள் அவரு. ஆமா
பதினேழு வயசுல நான் அவரை பார்த்தேன், அறுபது வயசு ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் என் இளமைய சுண்டி இழுத்தவர் என் அண்ணன் உலகநாயகன் தான்.
ஆமா,
ஏன்னா நான் தப்பான வழியில போல, நற்பணி
ஆமா. இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு நான் நல்ல நல்ல வழியில நான் போறேன்.
ஆ ஆட்டோ ஓட்டுறாரு அவரால தான்.
யாரால போறேன்? ஆமா, யாரால போறேன்? அவரு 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 பாதத்தில் தான் நாங்க போறோம். ஆனா அவரு அவர் வழியில தான் நாங்க போறோம்.
புரியுதுங்களா? அதுதான். ஏன்னா அனாவசியம்.
மகாத்மா காந்தி அப்ப ட்ரெயின்ல போகும்போது ஒரு செப்பல் கீழே ஊஞ்சிருமா, அந்த செப்பல் கீழே கொஞ்சம் ஒன்றும் அந்த இன்னொரு செப்பலையும் அவுத்து விட்டுருவாராம். ஏன் விட்டுறாரு சொல்லி பார்க்கலாம், அது அடுத்தவங்களுக்கு யாருன்னா யூஸ் ஆகட்டும்னு. அந்த மாதிரி தான் தலைவரும்.
ஆமா.